Praise the Lord எல்லாருக்கும். நாங்கள் இரண்டாவது முறையாக இன்னைக்கு வந்து ஆலயத்திற்கு போகிறோம். ஸோ பாஸ்டர் வசந்த், நாங்கள் நேற்று தான் இவரை மீட் பண்ணோம். ஸோ இன்னைக்கு இவரும் வந்து செய்தி கொடுக்குறாரு. ஆண்டவருடைய வார்த்தைகள் கொண்டு நாங்கள் இரண்டு பேரும் போயிட்டு இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் எங்களுடைய ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. Thank you.
அவர்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். அவர்களோடு கூட சேர்ந்து இந்த நாளில் தேவனுடைய ராஜ்யத்தை ஒருமித்து மகிமைப்படுத்த நாங்கள் இருக்கிறோம். உங்கள் எல்லாருடைய ஜெபத்தினால கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் இரண்டாவது நாளிலே நாங்கள் தேவனுடைய ஊழியத்துக்காக இப்பொழுது புறப்பட்டு செல்லுகிறோம். அங்கே நேற்றைய தினத்துல கர்த்தர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்தார். அநேகரை கர்த்தர் தொட்டார். சகோதரருடைய சாட்சியை கேட்டு கர்த்தர் அநேகருடைய உள்ளத்தை தொட்டு கர்த்தரிடத்துல அதிகமாய் விசுவாசம் வைக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கும் நாங்கள் இரண்டாவது நாளாக அங்கே நாங்கள் செல்லுகிறோம். தேவன் இன்றைக்கும் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார் என்று விசுவாசித்து நாங்கள் புறப்பட்டு செல்கிறோம். கர்த்தர் எங்களை எங்களோடு கூட இருக்கும்படிக்கு நீங்கள் யாவரும் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர். இந்த நேரத்துல நம்முடைய மத்தியில வந்திருக்கிற அருமையான சகோதரர் SALIM PHILIP அவருக்காக கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அவர் அழைத்த பொழுது நான் வருகிறேன், வந்து கொஞ்சம் பேர் தான் வருவாங்க பாஸ்டர் அப்படின்னு. கொஞ்சம் பேர் வந்தா என்ன, ஒரு ஆத்மாவுக்காவது நான் சுவிசேஷம் சொல்லுவேன், அவங்க நித்திய ராஜ்யத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால மனம் உவந்து சொன்னதுனால அவர் உடனே நான் வருகிறேன், டேட்டை மட்டும் சொல்லுங்க, நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்றேன் அப்படின்னு டேட்டை நாங்கள் சொல்லும் பொழுது நாங்கள் கண்டிப்பாக ரெண்டு நாட்கள் நான் வருவேன் பிரதர் அப்படின்னாரு. அவர் வந்திருக்கிறதில் மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு அவருடைய சாட்சியோடு கூட வல்லமையான செய்தியை கேட்க இருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்தி கரங்களை தட்டி அருமையான சகோதரரை நம்ம வரவேற்கலாம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். வந்திருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கண்டிப்பாக இந்த ஒரு சாட்சி உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்னு ஹண்ட்ரடில் தௌசண்ட் டைம்ஸ் நான் வந்து உறுதியாக சொல்ல முடியும். நம்ம எதில் வந்து நம்ம வீழ்ந்து போவோம் அப்படின்னா, மற்றவங்களை பார்த்து அதில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம். அப்படி தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது இந்த சிகரெட்டு குடிச்சு நின்றுருப்பாங்க, தண்ணி அடிச்சுட்டு போகாதையா நடந்து வருவாங்க. இவங்களெல்லாம் பார்த்த உடனே நமக்கு என்ன தோணும்னா, அட நம்மளும் இது குடிச்சு பார்க்கல, என்ன இருக்குது அதில்? ஏன்னா படத்துலலாம் பார்த்து தூக்கி போடுறது இதெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆசை தூண்டும். அப்போது இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி அப்போது நம்ம பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த மாதிரி குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி அப்போவே வந்து சிகரெட்டு குடித்தவன் நான். அப்போவே வந்து இந்த பீர் குடித்தவன். ஒரு ஆஃப் பியர் இருக்கும், அதை வாங்கி டேஸ்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. பிரதர் அந்த ஓ முன்னாடி அந்த ஃபோட்டோஸ் போடுங்க பிரதர், நல்லா நல்லா இருக்குது ஃபோட்டோ. புண்பட்ட நெஞ்சை புகையிட்டு ஆற்றணுங்க மாதிரி நான் இன்னைக்கு காலையில் தான் பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அது எனக்கு தெரியல. ஆனால் நான் அப்பவும் நான் நினச்சேன், என் மேலே தப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் மேலே தப்பு இருக்குது எப்படி. ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் அதை பண்ணணுன்ட்டு கிடையாது. எனக்கு பின்தொடர்ந்து வந்த இந்த பிரச்சனைகள் இதுலேருந்து என்னால் வெளியே வர முடியல. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், குடிக்கிற அத்தனை பேரும் நல்லவங்க தான். அவங்க சில பிரச்சனைகள் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரே ஒருத்தர் நம்மளுடைய ஏசப்பா, அவர்னால மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். எந்த டி அடிக்ஷன் சென்டரோ எந்த ஹாஸ்பிட்டலோ எங்கே போனாலுமே சுகமாகாது. ஏன்னா எல்லாத்துலேயும் எக்ஸ்பீரியன்ஸ், எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் பாடுகளை பட்டுட்டு வந்தேன். அதனால் எந்த இடத்துலையுமே நமக்கு சொல்யூஷன் கிடைக்காது. ஏசப்பா கிட்ட வந்தால் மட்டும்தான் எல்லா சொல்யூஷனும் கிடைக்கும். ஹல்லேலூயா. அப்போது ஒரு நாள் நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டாவது மாடியில் இருக்கிறோம். அப்போது நான் வந்து லிஃப்ட்டுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து நிற்பேன். அப்போ லிஃப்ட் கீழேருந்து வரணும், அதுக்கு ஒன் டைம் ஆகும். மூணு லிஃப்ட் இருக்குது, இப்படி வரும். அப்போது இங்கே வந்து ஒரு வெராண்டா மாதிரி ஒன்று இருக்குது. அப்போ அந்த வெராண்டாவில் கையில் வச்சு நான் எப்போவுமே சிகரெட்டு குடிப்பேன். குதிச்சிடலாம் அப்படின்னு வந்து நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், குதிச்சிடலான்னு யோசிச்சுட்டே இருப்பேன். திடீர்னு பார்த்தா அந்த பெல் அடிக்கும், லிஃப்ட் வந்த பெல்லு பெல்லு அடித்தோன்னு நான் திரும்புவேன். ஆனால் லிஃப்ட் வந்துருச்சுன்னு திரும்புவேன். அப்போ என்ன நடக்கும் தெரியுங்களா? என்னுடைய கையும் என்னோடய காலும் வந்து மேலே ஏறி குதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். புரியுதா நான் சொல்கிறது? நம்ம சிந்தனை, நம்மளுடைய சிந்தனை வந்து சாகலான்னு தோணும், ஆனால் நம்மளுடைய உறுப்பு வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. அப்போ இதுக்கு காரணம் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க தானே. அதுதான் எல்லா இடத்துலையும். அதுக்காக தான் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படியாச்சும் இவனை சாகடிச்சிடணும். சோதனையை கொடுத்து, கஷ்டங்களை கொடுத்து, வியாதியை கொடுத்து இவனே இவனை சாகடிச்சிடணும். பாருங்க, ஒரே நிமிஷம் நான் போய் அதை குதிச்சிருந்தேன்னா. ஸோ இந்த ஒரு கனெக்டிவிட்டி, அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், முதல் செய்ததும் மிஸ்டேக்கு, கடைசியில் செய்கிறது மிஸ்டேக். மிஸ்டேக் செய்கிறவங்க தான் நம்ம. அதை திருத்திக்கணும், அதை திருத்திக்கணும், அதை திருத்திக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? எங்க இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுகிறீர்களோ அங்க எங்க இருக்கேன்றாரு? நடுவுல, நடுவுல இருக்கிறேங்கிறாரு. நடுவுல இருக்கிறேன்னா ஃபீல் பண்ணுங்க. இன்னைக்கு ஒருத்தன் போயிட்டு வரான், காலெல்லாம் வெந்துட்டு கேட்டா ஒரு விஷயத்தை நிறைவேற்றுறதுக்காக போறேன். அடுத்த வருஷம் பார்த்தா அப்படியும் திருப்பி போறான். என்னடா வேண்டுதல் பண்ண, நிறைவேறுச்சா? ஆகல. எப்படி நிறைவேறும்? மனம் திரும்பின, எசப்பா சுகம் கொடுங்க, சுகம் கிடைச்சிருச்சு. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்குது. ஆண்டவர் என்ன சொல்லு? மனம் திரும்புன்றாரு. மனம் திரும்புனா உனக்கு பரலோகத்துல இடம் இருக்குதுன்றாரு. நான் மனம் திரும்பினேன்ல, ஏன் எனக்கு சுகம் கிடைக்கல? மனம் திரும்பினல, ஏன் சுகம் கிடைக்கல? மனம் திரும்பி யாரை பிடிக்கணுமோ அவரை தான் பிடிக்கணும். நீ மனம் திரும்பிட்டேன்னு சொல்லிட்டு நீ இருக்கிற இடத்துக்கு எல்லாம் போன உனக்கு எப்படி சுகம் கிடைக்கும்? சான்ஸே இல்லை. நீ எதை மாற்றணுமோ அதை மாற்றணும், எதை பிடிக்கணுமோ அதை பிடிச்சா தான் உனக்கு விடுதலை கிடைக்கும். நான் இப்போ சொல்கிறேன், உங்களுடைய பாடு, பிரச்சனை, கஷ்டங்கள் இதெல்லாம் நடக்குதா? கண்டிப்பாக நடக்கும், நடந்தே ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஏன்னா அனுமதிப்பார் இது. ஏன்னா உங்களை அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும், அந்த விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வரணும். ஏன் எனக்கு இப்படி ஆச்சு, ஏன் எனக்கு அப்படி ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியாது. இது வந்ததுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட போய் கேட்பீங்க? டாக்டர்கிட்டயா? வேற யார்கிட்ட போய் கேட்க முடியுமா? முழங்கால் போடுங்க, முழங்கால் போடுங்க, என்ன படைத்தவர் நீர் தானே, இது என்னால பிரச்சனை, இதுக்கு என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அவர் தான் தேவன். அவர் வெளிப்படுத்தல அப்படின்னா அவர் தேவன் கிடையாது. உங்களை சரி பண்ணணும், உங்களை எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிடணும், பரிசுத்தமாக்கி தான் அவர் கூட்டிட்டு போவார். Hallelujah. Thank you Jesus.
ஆத்துமாக்கள் ஏராளமான ஜனங்களுக்கு தரவும் ஆண்டு உதவி செய்யும்படியாக என்று செல்லப்பா. தடைகள் எல்லாம் மாறி போகுது அப்பா. நாங்கள் ஆண்டு.
Praise God. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஆண்டவருடைய ஊழியத்தை வெற்றிகரமாக நாங்கள் நிறைவேற்றிட்டு, ஸோ பாஸ்டர் ஜான் அவருடைய அப் எங்களுக்காக அவர் ஜெபித்தார். ஸோ நாங்கள் இப்போ திரும்பியும் நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ பாஸ்டர் வந்து எங்களை வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு வராரு. ஸோ பாஸ்டர் ஜான் அவர்களுக்காகவும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்காகவும் அவருடைய சபையில் வர எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் எல்லாரும் ஜெபித்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களுடைய ஊழியத்திற்காகவும் எங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். Thank you. அப்புறம் நான் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது என்னுடைய ஆவிக்குரிய நண்பர் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்புறம் அவர் ஆக்சுவலாக வர வேண்டியது, ஆனால் வர முடியல அவருடைய வேலை சூழ்நிலையிலாக. அப்புறம் அவர் நான் திரும்பி வரும்போது கண்டிப்பாக நான் உங்களை பார்க்கணுன்னு சொல்லி அப்புறம் வர வழியாக திருநெல்வேலியில் நின்று அப்புறம் அவரோட பேசி அப்புறம் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஸோ கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். ஸோ பிரதர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காகவும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். வீடியோ பார்த்த ஒவ்வொருக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறோம். உங்களையும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்காகவும் நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.